ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று நின்று யோக பலனை தரப்போகிறார். அதாவது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலத்துடன் நிற்கிறார். அதனால் வந்து உங்களுடைய மனோநிலை மாறும், நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தும், மனக்கவலைகள் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டின் அதிபதியான சூரிய பகவான் மூன்றாம் இடத்திலே, அதாவது கன்னியிலே சூரியன் புதன் உச்சம் பெற்ற புதனுடன், அதாவது கன்னியின் அதிபதி புதன் உச்சம் பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம், தனம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தின் அதிபதி இணைவு பெற்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் நிற்கிறார். மூன்றாம் இடம்ங்கிறது வந்து சூரியனுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்போது இந்த அரசு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள், அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு அரசியலில் இருப்பவர்கள் மற்றும் இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட, அதாவது குலத்தொழில் என்று சொல்வார்கள், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள், நிர்வாக பொறுப்பிலே இருப்பவர்கள், நகை தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மத்தில், அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தின் அதிபதி துலாத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும், அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் ரிஷபத்தின் அதிபதியும் சுக்கிரன் ஆகும். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மகிழ்வான சூழ்நிலை போன்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதே போல் தன வரவுக்கு குறைவு இருக்காது, அதிக அளவிலே தன வரவை கொடுக்கும். அதாவது சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு இந்த மனோதத்துவ நிபுணராக இருக்கக்கூடியவர்கள், வெள்ளை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதாவது அரிசி, பால், மாவு போன்ற தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு நாளில் வியாபாரமாகக்கூடிய பொருட்கள் விற்பனையில் இருப்பவர்கள், அதாவது பூக்கடை, மீன் போன்ற இந்த ஒரு நாளில் விற்பனையாகக்கூடிய பொருள் விற்பனையில் இருப்பவர்களுக்கு, மேலும் பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தாலே இந்த முத்து வியாபாரம் செய்பவர்கள், அதுக்கடுத்து நிர்வாக மக்கள் தொடர்புடன் கூடிய தொழிலை செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே இந்த மாதத்திலே நல்ல முன்னேற்றமான வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சூடு பறக்க நடக்கும்.
தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் மேன்மை ஏற்படும். தொழில் மட்டுமல்ல, இந்த உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அதாவது நான் ஏற்கனவே சொன்ன உத்தியோகமும் சரி, மேலும் பார்த்திங்கன்னா சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய இராணுவம், மேலும் இந்த தீயணைப்புத்துறை, காவல், இது போன்ற இந்த தொழில் வந்து அதாவது உத்தியோகம் வந்து சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய உத்தியோகம். அது மட்டும் அல்லாமல் கிரானைட் தொழில் செய்பவர்கள், மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், மேலும் இரத்த வங்கி நடத்தக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இந்த செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து செங்கல் சூளை நடத்துபவர்களுக்கும் நல்ல யோக பலனை தரும். இந்த சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் நிற்கிறதுனால வீடு மனை வாகன யோகம் உண்டு. கண்டிப்பாக புதிதாக வீடு மனை வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றியை தரும். வியாபாரம் சூடு பறக்கும் நம்ம பார்த்தோம். அதே போல் கல்வியில் இருப்பவர்கள், இந்த படிக்கணும்னு நினைக்கிறவங்க, படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெற்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பு. முதுகலை பட்டத்திற்கு ஆராய்ச்சி ஆய்வு கல்வியில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல பலன், அதற்கான முடிவு தெரிந்து பட்டம் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மிதுனத்திலே, அப்போது ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஆறு. எதிரிகள் உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகளை தந்து கொண்டிருந்தாலும் அவர்களால் இனி பாதிப்பு இருக்காது. பிறரை நம்பி ஏமாந்த ஒரு அமைப்பு உங்ககிட்ட இருக்கும். அதாவது அடுத்தவங்களை நம்பி முழுமையாக நீங்கள் யாரை நம்பி ஒரு முதல் பண்ணுறீங்களோ அல்லது அவங்கள நம்பி தொழிலில் இறங்குகிறீர்களோ வியாபாரம் செய்கிறீர்களோ அவர்கள் உங்களை எளிதாக ஏமாற்றி செல்வார்கள். அடுத்தவரை நம்பி ஏமாந்த அமைப்பு அவையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பை தரும். அடுத்தவங்களை நம்பி நீங்கள் ஏமாறாமல் உங்களை அதிலிருந்து அந்த ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை அவர்களாகவே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறது. அப்போது உங்களுடைய ஏமாற்றங்கள் இனி இருக்காது. இந்த ஏமாற்றங்கள் அடுத்தவர்களை நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு யோக அமைப்பு. அதாவது தாய் மாமனால் வர வேண்டிய பாக்கிகள், அல்லது தாய் மாமன்கிட்ட நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு ஒரு ஒத்துழைப்பு, நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய, நீங்கள் வேண்டியதை வாங்கி தரக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரப்போகிறது.
ஆயுதங்களால் பிரயாணங்களில் சிறு சிறு காயங்கள், விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு அவை அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே சனி ராகு இணைவு பெற்றிருந்தாலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் இதையெல்லாம் சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு அவை அனைத்துமே மாறக்கூடிய யோக அமைப்பு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மிதுனத்திலே குரு பகவான் நின்று ஒன்பதாம் பார்வையாக, பாக்கிய பார்வையாக சனியும் ராகுவும் பார்க்கிறார். அதாவது அட்டம சனி பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள். அந்த அட்டம சனியின் பாதிப்பிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். அப்போது அந்த அட்டம சனியினால் என்னென்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள், காரிய தடை, தடங்கள், தாமதம், எடுத்த முயற்சி அனைத்திலும் தோல்வி, அதாவது பணச்செலவால் துன்பம். அதாவது நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக பணம் ஒருத்தருக்கு உதவி பண்ணாலும் அது நமக்கு உபத்திரமாக வரக்கூடியது. ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் உதவுவீங்க, ஆனால் அவர் வந்து உங்களுக்கு உபத்திரம் தான் தருவார்களே தவிர நீங்கள் கொடுத்த உதவியை நினைத்து உங்களுக்கு நன்றி செலுத்த மாட்டார்கள். பணச்செலவால் துன்பத்தை வரவழைத்து கொண்ட ஒரு அமைப்பு. மேலும் பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு அமைப்பு. களத்திர விரோதம் ஏற்பட்டு களத்திரத்துடன் பிரிவினையில் இருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த அட்டம சனியின் பாதிப்பிலிருந்து வெளிவந்து நீங்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் செய்பவர்கள் பிரிந்திருந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. அதிக அளவில் பார்த்திங்கன்னா இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கூட்டு தொழிலுங்கிறது அந்த அளவுக்கு சரியாக வராது. அதனால் நீங்கள் தனித்து தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அந்த தொழிலிலும் வியாபாரத்திலும் தடை, தாமதம், தடங்கள், எதிர்பார்த்த அளவில் வியாபாரம் இல்லாமை, தொழில் முன்னேற்றமின்மை, இதையெல்லாம் சந்தித்தவர்களுக்கு அதெல்லாம் மாறக்கூடிய யோகா அமைப்பை தரப்போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு பதினொன்னின் அதிபதி, அந்த பதினொன்னின் அதிபதியான அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. அந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. விவசாயத்திலே நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் நீரினால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீர் சம்பந்தப்பட்ட விவசாயத்தில் ஈடுபட்டவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். விவசாயத்தில் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கப்பட்டு எதிர்பாராத அளவுக்கு விலை உயர்வு கிடைத்து நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு யோக அமைப்பு. வெளிநாட்டில் சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் மற்றும் வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள் இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் உண்டு. உத்தியோகம் பார்ப்பவர்கள் நாடு விட்டு நாடு மாறணும், நல்ல உத்தியோகத்துக்கும் நல்ல ஊதியத்துடனும் மாறி செல்லணும்னு நினச்சி முயற்சி பண்ணுறவங்களுக்கு அது கண்டிப்பாக நிறைவேறும்.
தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வியாபாரத்தை விரித்துப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் சிந்தனையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அவை அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பை தரும். அந்த மாற்றங்களும் உங்களுக்கு முன்னேற்ற தரத்தை தரக்கூடிய ஒரு மாற்றங்களாக இருக்கும். மேலும் இந்த உறவினர்கள், நண்பர்கள் மட்டுமல்ல, அவர்களால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பு. மேலும் இந்த பதினொன்னின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்திலே தொட்டதிலெல்லாம் லாபம்தான். அனைத்து விதத்திலும் உறவினர்கள், நண்பர்களால் உங்களுக்கு வேண்டிய உதவி கிடைப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யக்கூடிய உதவிகளும் கூட உங்களுக்கு முன்னேற்றத்தை தரப்போகிறது. உத்தியோகத்திலேயும் முன்னேற்றம் தரும், மேலும் உங்களுடைய வியாபாரத்திலும் தொழிலிலும் முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அடிக்கடி வெளிநாடு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு யோகா அமைப்பையும் காட்டுகிறது. விரயஸ்தானம் பனிரெண்டாம் இடமான மிதுனம் விரயஸ்தானம். இந்த விரயம் உண்டு, சுப விரயங்கள் அதிக அளவில் ஏற்படும். அதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் வாங்கக்கூடிய ஏற்கனவே வாகனம் வைத்திருந்தாலும் அதை கொடுத்து விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. கேளிக்கைகள், வேடிக்கை வினோத காரியங்களில் சென்று கலந்து கொள்வது, அதாவது குடும்பத்துடன் சுற்றுலா, மகிழ்ச்சி சுற்றுலா செல்வது, இதன் மூலம் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல அமைப்பும் இந்த மாதத்திலே நடைபெறும். அதே போல் விசேஷ காரியங்களுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்து நீங்கள் அதிலே சென்று கலந்து கொள்வதனால் உங்களுக்கு அந்த இடத்திலே நல்ல வரவேற்பும் கௌரவமும் கிடைக்கப்பெறும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நல்ல யோக பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.